இந்த தீபாவளியை உங்கள் குடும்பத்துடன் சந்தோஷமாக கொண்டாட ஹிந்துஸ்தான் கிராக்கர்ஸ். தரம் விலை உயர்ந்ததல்ல, விலை மதிப்பற்றது. நேரடி தொடர்புக்கு 6385522149 அல்லது 9597535413 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். ஹிந்துஸ்தான் கிராக்கர்ஸ், சிவகாசி.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் காசாவோடைய அமைதி ஒப்பந்தம், அதுக்கு பின்னாடி நடந்த அரசியல், இதில் சில முக்கியமான டீகோடிங் இருக்குது. மேஜர் ஜெனரல் ஹர்ஷ் கர்கர் அவர்கள், one of the reputed defence expert, Geo பொலிட்டிக்ஸை ரொம்ப கூர்மையாக கவனிக்கிறவர், இந்தியாவுடைய ஒரு மிக உயரிய இராணுவ அதிகாரி. தன்னுடைய ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கைக்கு அப்புறமும் தன்னோட வாழ்க்கையவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாட்டுக்காக அர்ப்பணிச்சிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான மனிதர். அவரோட ஒரு ஆர்டிக்கலை நம்ம பார்க்கணும். ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக இதுக்கு பின்னாடி நம்ம நிறைய டிசிஷன் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் தாண்டி சில முக்கியமான பார்வைகளை வந்து அவர் வச்சுருக்காரு. அது என்ன அப்படின்றத இந்த டீட்டெயிலாக பார்ப்போம். அந்த ஆர்டிக்கலோட லிங்க்கையும் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பாருங்கள். இப்போ இந்த இடத்துல அவர் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசாவோடைய அமைதி ஒப்பந்தம் 20 பாயிண்ட்ஸ் பீஸ் அக்ரிமெண்ட் அப்படின்றது ட்ரம்ப்பால் ப்ரொப்போஸ் பண்ணப்பட்டுச்சு. இந்த ட்ரம்ப் ப்ரொப்போஸ் பண்ணும்போது 10 முக்கியமான இஸ்லாமிய நாடுகள், துருக்கி, UAE, Saudi உட்பட 10 முக்கியமான இஸ்லாமிய நாடுகள், கத்தார் உட்பட அதை வந்து ஆமோதிக்கிறாங்க. இது கரெக்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் சர்ப்ரைஸாக வந்தது, சப்போர்ட் வந்தது எங்கேருந்துன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிச்சைக்கார கும்பலான பாகிஸ்தான்லேருந்து. இவங்க ரெண்டு பேர் Asim முனீரும் ஷபாஸ் ஷெரீஃபும் அமெரிக்கா போய் வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப்பை சந்தித்து தங்களுடைய அந்த கனிம வளங்களை சூட்கேஸில் போட்டு காமிச்சு ஒரு சேல்ஸ்மேன் வேலையெல்லாம் பார்த்த பிறகு இந்த ஒப்பந்தத்துக்கு பாகிஸ்தான் முழு ஆதரவு அளிக்குது, ட்ரம்ப் வந்து ஒரு மிகப்பெரிய அமைதி விரும்பி அப்படின்ற ரேஞ்சுக்கு பாராட்டி ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. உடனடியாக அவங்களோட துணை பிரதமர் இஷாக் தர் என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, வெளியுறவுத்துறை அமைச்சர், இல்லை இல்லை இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி அவங்க பாராளுமன்றத்தில் எப்படி பாலஸ்தீனுக்கு நீங்கள் துரோகம் பண்ணீங்க அப்படின்ற ஒரு இதில் எதிர்கட்சிகளை வச்சு கிளி கிளின்னு கிழிச்ச பிறகு, இல்லை இல்லை நாங்கள் இதை வந்து ஆமோதிக்கலை, இது வந்து அமெரிக்காவுடைய டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லி பல்ட்டி அடித்தாங்க. அப்போது அந்த டாக்குமெண்ட்டை படிக்கலையா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஒரு நாடு அதை ஆமோதிக்குது அப்படின்ற போது நிச்சயமாக அதுக்குள்ளே என்ன இருக்குன்றதை கண்டிப்பாக படிச்சிருப்பாங்க. இந்த இடத்துல தான் இந்த ட்ரம்ப்பும் அவருடைய நெருங்கிய நண்பரான இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் netanyahu அவர்களும் ஒரு சாணக்கியத்தனமான ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க அப்படின்றது இந்த ஆர்டிக்கல் விவகரிக்குது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரையுமே சம்மந்தமே இல்லாமல் அங்கே கூப்பிட்டு, பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதியையும் பிரதமரையும் கூப்பிட்டு என்டர்டெயின் பண்ணது சும்மா கிடையாது, அமெரிக்காவுக்கு ஒரு மிக முக்கியமான தேவை அங்கே இருந்துச்சு அப்படின்றது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அப்போது இந்த 10 நாடுகள், அரபு நாடுகள் சேர்ந்து அந்த தீர்மானத்தை ஆதரிக்கிறாங்க. அதில் முக்கியமாக 3 விஷயம் இருக்குது. ஹமாஸ் மொத்தத்தையும் அவங்கள ஆயுதங்களை கைவிடணும், ஹமாஸ் சரண்டர் அடையணும், ஹமாஸ் மற்றும் பாலஸ்தீன் அத்தாரிட்டி 2 பேருமே காசாவுடைய அட்மினிஸ்ட்ரேஷனில் தலையிடக்கூடாது அப்படின்ற போது மூணாவது வெளியிலேருந்து வந்த ஆட்கள் தான் அங்கே வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும் அப்படின்றதையும், அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்றது ட்ரம்ப்போட மேற்பார்வையில் நடக்கும் அப்படின்ற ஒரு அக்ரிமெண்ட். இதை வந்து யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. அதாவது அந்த சைடில் இருந்து நீங்கள் இப்போ அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட ஓகே ஹமாஸ் கூட இல்லை, அது வேறு விஷயம். பாலஸ்தீன் அத்தாரிட்டி அப்படின்றது யாசர் அரஃபத் காலத்திலிருந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன், அவங்களும் அதில் தலையிடக்கூடாது அப்படின்ற போது இது எப்படி இந்த நாடுகள் எல்லாம் சம்மதிச்சாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுது. இங்கே தான் இவங்க வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 20 பாயிண்ட் ட்ரம்ப் ப்ரொபோசல் பண்ணும் பொழுது அந்த டாக்குமெண்ட் இந்த எல்லா நாடுகளுக்கும் அனுப்பப்பட்டிருக்கு. சவுதி, கத்தார் உட்பட எல்லா நாடுகளுக்கும் அனுப்பப்பட்டிருக்கு. பாகிஸ்தான்ட்டையும் அதை கொடுத்துருக்காங்க. ஆனால் அது வந்து ஒரு ஓப்பன் டாக்குமெண்ட் ரிவ்யூ. ஸோ நீங்கள் பாருங்கள், அதை வந்து நாங்கள் ரிவ்யூ பண்ணுறோம் அப்படின்றது தான் இது. இந்த ஃபைனல் பிளானை, இந்த கடைசியாக இருக்கக்கூடிய 20 பாயிண்ட்டை ட்ரம்ப் வந்து யாருக்கிட்டேயுமே டிஸ்கஸே பண்ணலை, அதை விவாதிக்கவும் இல்லை. இன்ஃபேக்ட் ஹமாஸுக்கே தெரியாது இப்படிப்பட்ட ஒரு ஒப்பந்தம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி. சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான பார்ட்டி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹமாஸ், அவங்களுக்கே தெரியாது இதில் என்ன இருக்குது அப்படின்ட்டு. அப்போது இந்த இடத்துல இந்த அக்ரிமெண்ட்டை கொடுக்கறதுக்கு முன்னாடி அதில் இந்த நாடுகளுடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே ஒன்றா எடுத்து நாங்கள் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட இருந்து அங்கீகாரத்தை வாங்கிக்கிட்டு, அவங்ககிட்ட இருந்து எல்லா அப்ரூவலையும் வாங்கிக்கிட்டு, அதை பொது தலையிலையும் பொது வெளியிலையுமே பார்த்தீங்கன்னா அந்த அப்ரூவல்ஸ் எல்லாம் வந்து பாகிஸ்தான் அவசரப்பட்டு ட்வீட்டெல்லாம் போட்ட பிறகு இந்த இடத்துல அந்த அக்ரிமெண்ட் அப்படின்றது மாற்றப்பட்டிருக்கு. இது ரெண்டே ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும். ஒன்று ட்ரம்ப், இன்னொன்று அவரோட நெருங்கிய நண்பரான பெஞ்சமின் netanyahu. இப்போது அந்த அறிக்கையில் ஒரு முக்கியமான விஷயம் இருந்துச்சு. கத்தார் வந்து இஸ்ரேலால் தாக்கப்பட்டுச்சு. அமெரிக்கா கத்தாருக்கு செக்யூரிட்டி ப்ரொவைடர், கத்தார் அதுக்கு பணம் கட்டிகிட்டு இருக்காங்க, கோடிக்கணக்கான டாலர் பணம் கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ அமெரிக்கா என்ன பண்ணுச்சு, அமெரிக்காவை நம்ப முடியாது அப்படின்ற அந்த கருத்து வந்துச்சு. உடனடியாக அவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அக்ரிமெண்ட் வரத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி எக்ஸ்தலத்தில் ஒரு ஃபோட்டோவை போட்டார். அந்த ஃபோட்டோவில் பெஞ்சமின் netanyahu இஸ்ரேலிய பிரதமர் ஃபோனை கையில் வச்சுக்கிட்டு கத்தாருடைய அதிபர்கிட்ட, இளவரசர்கிட்ட மன்னிப்பு கேட்குற மாதிரி ஒரு வீடியோ ஃபோட்டோ ஒன்று போட்டாங்க. ஸோ இது கம்ப்ளீட்டாக ஆப்டிக்ஸ், இது வீடியோ கிடையாது, வெறும் ஃபோட்டோ மட்டும்தான். ட்ரம்ப்போடைய ஒரு உத்தரவின் பேரில் அவங்க போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி கத்தாருடைய மக்களை சால்வ் பண்ணக்கூடிய அளவுக்கு, அவங்க ஈகோவை சால்வ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு புகைப்படத்தை ஒன்று போட்டாங்க. ரெண்டாவது என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப்பு, கத்தார் எங்களுடைய நெருங்கிய நண்பர், கத்தார் மேலே தாக்குதல் நடந்தால் அது எங்கள் மேலே தாக்குதல் நடந்ததுக்கு சமம், அந்த நாட்டையும் நாங்கள் தாக்குவோம் அப்படிங்கிறார். அப்போ டெக்னிக்கலாக இவங்க வந்து இஸ்ரேலை தாக்கணும். உண்மையாக அது நடக்குமா? கண்டிப்பாக நடக்காது. இதுவும் ஒரு தேட்ரிக்ஸ். ஸோ கத்தாரை ரொம்ப அசால்ட்டாக இவங்க ஒரு தேட்ரிக்ஸை காமிச்சு உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான். இவங்க ரெண்டு அந்த சூட்கேஸ் எடுத்துகிட்டு போயிட்டு முகமது அலி ஜின்னா அவங்களுடைய நாட்டோடைய ஃபாதர்னு சொல்லக்கூடிய தந்தையாக இருக்கக்கூடிய அவரே அன்னையிலேருந்து இன்னி வரைக்கும் இந்த பாலஸ்தீன் ஸ்டாண்டில் ரொம்ப கிளியராக இருக்கிறாங்க. 2 நேஷன் தேரி, பாலஸ்தீன ஒரு நாடை அங்கீகரிக்கிற வரைக்கும் இஸ்ரேல் அங்கீகரிக்க முடியாது அப்படின்றது. அதையே மாற்றி சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ரெண்டு பேரும் அங்கே ப்ளே பண்ணாங்க. அப்படின்ற போது அங்கே மினரல் டீல் கிட்டத்தட்ட ஒரு 500 பில்லியன் அளவுக்கான மினரல் டீலை அமெரிக்கா வந்து ஒப்பந்தம் போடுறாங்க, ஃபைனலைஸ் பண்ணுறாங்க பாகிஸ்தான் கூட. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு நாடு கனிம வளத்தை வந்து இன்னொரு நாட்டோட ஒப்பந்தம் போடும்போது அந்த நாட்டோடைய அரசியல் தலைமை தான் அதை போடும். இது ஒரு நேஷ்னல் அசெட். ஆனால் இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா FWOன்னு சொல்லக்கூடிய ஃப்ரான்டியர் ஒர்க்ஸ் ஆர்கனைசேஷன் சொல்லக்கூடிய பாகிஸ்தானுடைய இராணுவத்தை சேர்ந்த ஒரு அமைப்பு தான் போடுறாங்க. நம்ம இதில் BROன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன் சொல்லிட்டு இராணுவத்துக்கு உண்டான சாலைகள் கட்டமைப்பை உருவாக்கி கொடுக்கறது இது. இது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸுக்கு கீழே வரக்கூடியது. அதே மாதிரி FWO அப்படின்றது பாகிஸ்தான் இராணுவ தளபதிக்கு கீழே வர வேண்டியது. ஸோ அந்த இராணுவ தளபதிக்கு கீழே வரக்கூடிய அமைப்பு அமெரிக்க நிறுவனங்களோட ஒப்பந்தம் போடுறாங்க. ஸோ அதில் வரக்கூடிய பணம், அதில் இருக்கக்கூடிய டீல், இது எதுவுமே எந்த ஒரு ஆடிட்லேயுமே வராது, எந்த ஒரு ஆய்வுக்கும் உட்படுத்தப்படாது. ஏன்னா பாகிஸ்தானுடைய இராணுவ பட்ஜெட்டுக்குள்ளே வருது. ஸோ Asim Munir ஐ பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சுயலாபம் மற்றும் தன்னுடைய இராணுவத்தை மீண்டும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனை நிற்கிறதுக்கு எல்லா வேலையும் பண்ணிட்டாப்புல. இப்போ இந்த கனிம வள டீல் என்ன அப்படின்றது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய யாருக்குமே தெரியாது, அரசியல் தலைவர்கள் யாருக்குமே தெரியாது. அந்த இடத்துல இந்த டீலை கொடுத்து நீங்கள் உடனடியாக போய் ஒரு அப்ரூவல் கொடுங்க, பப்ளிக்காக ட்வீட் போடுங்கன்னு சொல்லி பாகிஸ்தான் போய் போட்டாங்க. ஸோ ரெண்டாவது நாடு உள்ள மாட்டிக்கிச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் இந்த இஸ்லாமிய நாடுகள், குறிப்பாக இந்த 10 நாடுகள் மிஸ் பண்ணது என்ன அப்படின்னா, ட்ரம்ப் வந்து கடிஞ்சு கொண்டார். இந்த செய்திகள்லாம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஊடகங்கள்ல வந்துட்டே இருந்துச்சு. ட்ரம்ப் வந்து பெஞ்சமின் netanyahu வை மன்னிப்பு கேட்க வச்சார், ஒரு ஃபோட்டோ. ட்ரம்ப் வந்து கத்தாரை யார் தாக்குனாலும் அங்கே பதிலுக்கு நாங்கள் தாக்குவோம்னு சொன்னார், செகண்ட் ஒரு news. மூணாவது என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் வந்து netanyahu வை கெட்ட வார்த்தையில் திட்டி கடிஞ்சுக்கிட்டாருன்னு சொல்லி நியூயார்க் டைம்ஸ் போன்ற பத்திரிகையில் செய்தி வெளியிட்டாங்க. இது எல்லாமே இவங்க பேசி வச்சு பண்ணது. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கக்கூடிய உறவு, ரெண்டாவது அமெரிக்கன் ஜூயிஷ் கம்யூனிட்டியோடைய அந்த பவர், இது ரெண்டையுமே இந்த நாடுகள் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக மிஸ் பண்ணிட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாடுகள் எல்லாமே, இந்த அரபு நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் எல்லாமே அவங்க கொடுத்த ப்ரொப்போசலை ட்ரம்ப் வந்து ஏற்றுக்கிட்டாருன்னு சொல்லி பிளைண்டாக நம்பினாங்க. அதன் பிறகு அந்த டாக்குமெண்ட் போய் இவங்க ரெண்டு பேரும் பர்சனலாக டிஸ்கஸ் பண்ணி, ட்ரம்ப்பும் பெஞ்சமின் அவர்களும் பர்சனலாக டிஸ்கஸ் பண்ணி, அதன் பிறகு தான் அந்த 20 பாயிண்ட் பீஸ் ப்ரொபோசல் அப்படின்றது வெளியில் வந்திருக்கு. நாம் எப்படி முதல் முறையாக பார்த்தோமோ அதே மாதிரி தான் அந்த நாடுகள் எல்லாமே பார்த்துருக்காங்க அப்படின்றத இவர் ஆசிரியர் சொல்லியிருக்காரு. இதில் இந்த டாக்குமெண்ட்டை ட்ரம்ப் பேசும் பொழுது netanyahu அங்கேருந்து கிளம்புறாரு. இப்போ முதல் அப்ரூவல் யார் கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா பெஞ்சமின் netanyahu தான். நான் ஒத்துக்கிறேன், ட்ரம்ப் சொன்னதை நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ட்டு. பெஞ்சமின் netanyahu ஒரு ஃபார் ரைட் பார்ட்டியோட துணையோட தான் அங்கே ஆட்சியை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் கவர்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக தான் அங்கே ஓடிட்டு இருக்கு. எந்தவித டிஸ்கஷனும் இல்லாமல், அவங்க கூட்டணி கட்சிகளோட பேசாமல், பாராளுமன்றத்தில் விவாதிக்காமல், ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ண அதே நேரத்தில் நான் ஒத்துக்கிட்டேன்னு சொல்லும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த ராஜதந்திரத்தை இவங்க எல்லாருமே கம்ப்ளீட்டாக மிஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ட்ரம்ப்போடைய அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் கத்தாருக்கு சார்பாக நல்லா கவனிங்க. The US shall regard any armed attack on the territory, sovereignty or critical infrastructure of the state of the Qatar as a threat to the peace and security of the US. கத்தாரோடைய இறையாண்மைக்கு பங்கம் விளைவிக்கிற மாதிரி கத்தாரோடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் தாக்குதல் நடத்தக்கூடிய எந்த ஒரு தாக்குதலும், அதை ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டால் அது அமெரிக்கா மேலே நடத்தப்பட்டதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க இஸ்ரேல் வந்து அப்பாலஜைஸ் பண்ணாங்க, மன்னிப்பு கேட்டாங்க. ட்ரம்ப் வந்து ஏதோ ஸ்கூல் வாத்தியார் மாதிரி, இவர் ஏதோ ஸ்டூடெண்ட் மாதிரி பக்கத்தில் உட்கார வச்சு அந்த தேட்டரிக்ஸ்லாம் பண்ணாங்க. இதில் பாகிஸ்தானோடைய இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து அமெரிக்கா போயிட்டு வந்ததை அப்படியே இந்தியாவுக்கு ஏதோ எரிச்சல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய லெவலில் இவங்க வந்து பப்ளிசைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு உண்டான போஸ்டர்ஸ் எல்லாம் போட ஆரம்பித்தாங்க. பாகிஸ்தான் முழுக்க பார்த்தீங்கன்னா போஸ்டர்ஸ் பேனர்ஸ்லாம் வச்சாங்க. இனி அமெரிக்கா பாகிஸ்தான் உறவுன்றது நம்ம மீட்டெடுத்துட்டோம், நம்மளுடைய நாட்டோட வளர்ச்சி பாதைக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த இடத்துல தான் கிளியர் கட்டாக இஸ்லாமாபாத்தை உள்ளே போட்டு இஸ்லாமாபாத்திலிருந்து அவசர அவசரமாக அந்த அறிக்கை வெளியில் வந்து இஸ்ரேலோடைய இந்த இதை நாங்கள் பாலஸ்தீனோடைய இந்த ஒப்பந்தத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம், ட்ரம்ப்போடைய இந்த ஒப்பந்தத்தை நாங்கள் ஒத்துக்கிறோம், இதுதான் அமைதியை கொண்டு வரும்ட்டு. எப்படி அமைதியை கொண்டு வரும் அப்படின்றத பாருங்க. இதில் சம்மந்தப்பட்ட ரெண்டு முக்கியமான அமைப்புகள் இருக்குது. அதாவது வெஸ்ட் பேங்க் ஆளக்கூடிய பாலஸ்தீன் அத்தாரிட்டி, காசாவை ஆளக்கூடிய ஹமாஸ். அதுக்கு ஒரு அரசியல் அமைப்புமே இருக்குது. இவங்க யாருமே இந்த ஒப்பந்தத்தில் இல்லை, இவங்க சம்மந்தப்பட்ட ஆட்கள் யாருமே கிடையாது. இவங்களுக்கு இத்தனை நாள் வரைக்கும் சப்போர்ட்டாக இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு பேக் அடிச்சிருக்காங்க. அடித்த பிறகு இந்த ஒப்பந்தம் வெளியில் வருது. அந்த 20 பாயிண்ட்டை நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் அவசர அவசரமாக இவங்க நாட்டில் நடந்த போராட்டங்கள் எல்லாம் பார்த்து பயந்து போய் இல்லை இல்லை அது ட்ரம்ப்போடைய டாக்குமெண்ட்டு அப்படின்னா, அப்போ ட்ரம்ப்போடைய டாக்குமெண்ட்டுன்னு சொன்னதுக்கு காரணம் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை தான் ஜெனரல் ஹர்ஷ் கக்கர் அவர்கள் சொல்கிறாரு. இந்த டாக்குமெண்ட்டு இவங்க கொடுத்த டாக்குமெண்ட் கிடையாது, இது அவங்க ரெண்டு பேர் இரவு நேரத்தில் போட்டு இந்த இரவுக்கு முன்னாடியே இந்த நாடுகளுடைய ஒப்புதலெல்லாம் முதல்ல வாங்கிட்டு அடுத்த நாள் நான் பீஸ் ப்ராசஸாக அறிவிக்கிறேன்னு ஒரு ட்வீட்டை போட்டு அந்த டாக்குமெண்ட்டை பப்ளிசைஸ் பண்ணாமல் இந்த நாடுகள்லாம் அவசர அவசரமாக போய் வரவேற்று அதன் பிறகு அந்த டாக்குமெண்ட்டை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க.
இப்போது இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், ட்ரம்ப் எவ்வளோ சாதுரியமாக ஒரு சாமர்த்தியமாக பண்ணியிருக்காப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷபாஸ் ஷெரீஃபும் Asim Munir உம் 100% இந்த பிளானுக்கு பின்னாடி இருக்காங்க, இதோட ஸ்டார்டிங்லேருந்தே தெரியும்னு சொல்லி இன்னொரு சுத்து போட்டு விட்டார் அவங்க ரெண்டு பேருக்குமே. இப்போ நீங்கள் தப்பிக்கவே முடியாது, நாங்கள் படிக்கல, நாங்கள் படிக்காமல் சொல்லிட்டோன்னு சொல்ல முடியாது. இந்த டாக்குமெண்ட்டை மொத்த உருவாக்கின முதல் நாள்லேருந்து இந்த இடத்துல ஷபாஸ் ஷெரீஃபும் Asim Munir உம் பர்சனலாக பேர் சொல்லி இவங்க ரெண்டு பேரும் கூட இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போது மறுத்தா அது இவங்களுடைய இதுக்கு இப்போ ட்ரம்ப்போட ஈகோவை டச் பண்ணாங்கன்னா இவங்க என்ன ஆவாங்கன்றது தெரியும். ஆமோதிச்சா வீட்டுக்குள்ள பிரச்சனை. ஸோ இப்போ தான் கிளியர் கட்டாக இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க சிக்கிக்கிட்டாங்க. அதன் பிறகு இஷாக் தரை விட்டுட்டு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஹமாஸோடைய அந்த ரெஸ்பான்ஸ் அப்படின்றது creates a window for a ceasefire and ensuring peace that we must not allow to close again அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையெல்லாம் விட்டாங்க இவங்க. அதன் பிறகு ஹமாஸ் என்ன பண்ணாங்க, இந்த ஹோஸ்டேஜ் ரிலீஸை நாங்கள் பண்ணுறோம், உடனடியாக பண்ணுறோம், இந்த பிணைய கைதிகள்லாம் நாங்கள் விடுவிச்சிடணும், எங்களுக்கு வந்து காசன்ஸோட ஃப்யூச்சர் தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க கிளியர் கட்டாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆயுதத்தை கைவிடுவோன்னு சொல்லி ஹமாஸ் எங்கேயுமே சொல்லலை. இது இவங்க ப்ரொப்போசல் இருக்குது, பிணைய கைதிகளை கொடுத்துறோம், கம்ப்ளீட்டான போர் நிறுத்தம் வேணும்னு சொல்லிட்டு. அவங்களும் ஒரு சாதுரியமான ஒரு மூவ் ஒன்று பண்ணாங்க. இந்த நாடுகளுடைய பேக்கப் கிடையாது, இவங்களால எதுவும் நமக்கு ஆதரவு இல்லைன்றதை முடிவு பண்ணி நம்ம தனித்து விடப்பட்டிருக்கோன்றதை கிளியராக பண்ணிட்டு இப்போ அவங்க என்ன நல்லா எடுத்திருக்கிறாங்கன்னா, நாங்கள் சரண்டர் ஆகிறோம், அது ஓகே, ஆனால் எங்கள் உயிருக்கு ட்ரம்ப் தான் உத்தரவாதம் கொடுக்கணும், இஸ்ரேலை நாங்கள் நம்ப மாட்டோம் அப்படின்ற அந்த ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. ஸோ மீண்டும் இதோடைய இது ரெஸ்பான்சிபிலிட்டி எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்போட பேரில். இப்போது ஷபாஸ் ஷெரீஃபும் Asim Munir உம் கம்ப்ளீட்டாக சைலண்ட்டு. பிஸ்னஸ்மேன் ட்ரம்ப் வந்து பக்காவாக இவங்க ரெண்டு பேரையும் போட்டு பார்த்து இவங்ககிட்ட என்ன தேவையோ அதை பக்காவாக எடுத்திருக்கிறாரு. அதுக்குள்ள முன்னாடி அவசரப்பட்டு நோபல் பரிசுக்கு வேற இவங்க பரிந்துரைச்சிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம வெயிட் பண்ணது நம்மளுடைய நாட்டுடைய ஸ்டாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒப்பந்தம்லாம் போட்டு இதெல்லாம் செட்டில் ஆன பிறகு கடைசியாக தான் பிரதமர் Modi வந்து அறிவிக்கிறாரு, நாங்கள் இதுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறோம், டூ நேஷன் தியரி, இந்த ரெண்டு நாடுகளுமே இருக்கணும், ஒன்றா இருக்கணும் அப்படின்றத ஆதரவு கொடுக்குறோம். அதற்கு 2 வாரம் முன்னாடி தான் ஐநா சபையில் கொண்டு வந்த தீர்மானத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக இந்தியா வந்து வாக்குப்பதிவு செஞ்சாங்க, டூ நேஷன் தியரி இருக்கணும், பாலஸ்தீனை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்ட்டு. இதில் 7 மொழியில் ட்ரம்ப் இவர் Modi அவர்கள் பதிவு போட்டிருந்தார். ஹிப்ரூவில் போட்டிருந்தாரு, அரபிக்கில் போட்டிருந்தாரு, ஹிந்தியில் போட்டிருந்தாரு, இங்கிலீஷில் போட்டிருந்தாரு, இன்னும் சில லாங்குவேஜில் போட்டிருந்தாரு. ஸோ கிளியர் கட்டாக இதுக்குள்ளே போய் அந்த politics இல் சிக்காமல் இந்த அமைதி ஒப்பந்தத்தில் இந்தியாவையும் தம் பக்கம் வைக்கணும்னு சொல்லி அந்த ட்ரம்ப்போடைய அந்த ஒரு சூழ்ச்சியில் போய் சிக்காமல் நம்ம ரொம்ப விலகி நின்று கரெக்டாக என்ன பேசணுமோ பேசிட்டு வெளியில் வந்தோம்.
இனிமே வரக்கூடிய டைமில் இந்த politics, காசா politics பாகிஸ்தானில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவங்க டொமஸ்டிக் லெவலில் மிகப்பெரிய போராட்டங்கள் கடந்த காலகட்டத்தில் நடந்திருக்கு. இப்போது மீண்டும் இங்கே காசா மேலே தாக்குதல் நடத்தி அங்கே வந்து பொதுமக்கள் கொல்லப்படுறாங்க அப்படின்ற சுச்சுவேஷனில் இதோட தாக்கம் பார்த்தீங்கன்னா நேரடியாக பாகிஸ்தானில் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு பேரும் அவசரப்பட்டு ஜின்னாவே கை வைக்காதது. இதுக்கு முன்னாடி ஜெனரல் யாயா கான்ல ஆரம்பித்து பர்வேஷ் முஷரஃப்லேருந்து இவங்களுடைய ஒரு லேர்ன்டு பிரைம் மினிஸ்டராக இருந்த நவாஸ் ஷெரீஃப் அவர்கள் வரைக்கும் யாருமே இந்த போய் இதில் போய் சிக்கல. ஈவன் இம்ரான் கானே கூட போய் சிக்கல. பக்காவாக ட்ரம்ப் போட்ட ஸ்கெட்சில் இவங்க போய் சிக்கிட்டாங்க. இதுதான் ஜெனரல் ஹர்ஷ் கக்கர் அவர்கள் இந்த இடத்துல டீட்டெயில்டாக விவரிச்சிருக்காரு. ஸோ ராஜதந்திரம் அப்படின்றது அவசர அவசரமாக போய் தேட்ரிக்ஸில் போய் மாற்றுறது கிடையாது. ஒரு நாட்டோடைய எதிர்காலம் இதில் இருக்கின்ற போது எந்த அளவுக்கு மெச்சோர்டாக அதை ஹேண்டில் பண்ணோம் அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம நம்ம நாட்டை பார்க்கலாம். உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.